Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 5. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு பூண்டோட ரேட்டு. காஞ்சிபுரத்தில் இங்கே வந்து நாட்டு பூண்டு ஒரு கிலோ எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ் வந்து கிடைக்கிது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.